லைவ் ஸ்டார்ட் ஆகலை. மணி எத்தனை? மணி கரெக்டாக 12:30. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஸோ எதுக்கு இந்த லைவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம நியூவாக ஒரு பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்காக தான் இந்த லைவ். ஸோ நான் வந்து 2-3 நாளாகவே வீடியோவே பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த வேலை எல்லாமே இருந்ததுனால. பார்லர் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதோட லொக்கேஷன் எல்லாமே நான் சொல்கிறேன். பார்லர் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நடக்கிற பூஜையெல்லாம் பாருங்கள். நம்ம பார்லர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஏறி வரணும். இப்போ தான் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பால்லாம் காய்ச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே எங்களை வாழ்த்தணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்லர் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது சொல்லலை. ஏன்னா டைம் இல்லை. 4-5 நாளாகவே வந்து எங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் அதிகமாக இருந்தது. ஸ்டெப் ஏறி வந்தோடனே ஃபஸ்ட்டு இங்கே நம்ம பூஜை போடுற இடம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பெயிண்டிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் பெயிண்டிங் வேலை கொஞ்சம் இருக்குது, பெண்டிங் இருக்கிறதுனால இது எல்லாமே காலியாக அது எல்லாமே இருக்குது பாருங்கள். எந்த ஊர் கடை திறப்பில்? வீரசிகாமணி, தென்காசி மாவட்டம் Veerasigamani. Aari work, tailoring, beautician. First வந்து பஸ் ஸ்டாண்டு அங்கே இருக்குது. இந்த ஒரு சந்து தெரியுதா? இதுக்கு இந்த பக்கமாக தான் இருக்குது பஸ் ஸ்டாப்பு. இந்த மரங்களுக்கு அங்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து வீரசிகாமணி ஆர்ஐ ஆஃபீஸு. அந்த ஆஃபீஸுக்கு பின்புறம் தான் நம்மளோட பியூட்டி பார்லர் இருக்குது. போர்டு பாருங்கள். கரெக்டாக அந்த போகிறாங்கல்ல பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி இப்படி தான் வரணும். வந்து இப்படி வரணும். நம்மளோட கடையோட லொக்கேஷன் இங்கேருந்து பார்த்தாலும் தெரியும் பாருங்கள். ஆரி ஒரு இங்கேயும் கூட ஒரு போர்டு இருக்குது. ஸோ அந்த போர்டை வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இன்னும் செட் ஆகலை.
வாங்க, நம்மளோட பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே வந்து நம்ம மிஷின் போட்டு தைக்கிறது, ஆரி ஒர்க் பண்ணுறது எல்லாமே. இதுதான் நம்மளோட பியூட்டிஷியன். இந்த கலரிங் ஒர்க்கு, பெயிண்டிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாங்க, எங்களோட பியூட்டி பார்லருக்கு வாங்க, ஆதரவு கொடுங்க. மேக்கப், வளைகாப்பு, கல்யாணம், சடங்கு, அந்த மாதிரி நிறைய சுபகாரியங்களுக்கு எங்களை வந்து இன்வைட் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்குது மக்களே, என்னோடய பார்லர் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இதுதான் என்னோடய my favourite room, இதுதான் my favourite work. First of all வந்து கடவுளுக்கும் என்னோடய வீட்டுக்காரருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதெல்லாமே அவங்களோட ஏற்பாடு தான். எப்படி இருக்கு மக்களே? என்னோடய பிறந்த நாளுக்கு தான் அந்த சாரீ வந்து எனக்கு ப்ரெசன்ட் பண்ணாங்க ஒரு அண்ணா. அந்த சாரியை நான் அன்னைக்கு தான் கட்டியிருக்கேன், அதுவும் பெயிண்டிங் கலரில் கட்டியிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற கமாண்டெல்லாம் எனக்கு வந்து படிக்கிறதுக்கு முடியலை, வந்துக்கிட்டே இருக்கு, கமாண்ட் வந்துக்கிட்டே இருக்கு. அன்புள்ள முத்துப்பான் அவர்களுக்கு இனிய மதிய வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம். எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, எங்களோட பிஸ்னஸ் மென்மேலும் பெருகணும்னு. அது போக வந்து கண்டிப்பாக உங்களோட கையில் தான் இருக்குது, நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் இருக்குது. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, லைவ் முடிச்சுக்கலாம். பாய். நான் இனிமேல் நான் ஃப்ரீயாக ஆகிட்டு நான் உங்களுக்கு லைவ் போடுறேன். நான் ஒரு வாரமாக நான் வீடியோ எடுக்கவே இல்லை, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. ஓகே பாய். மீண்டும் நான் ஈவினிங் வந்து வீடியோ பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஓகே பாய். தான் அந்த லைவு. ஸோ பியூட்டி பார்லர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து யூடியூப்லேயும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய். நிறைய பேருக்கு வந்து எங்களோட பார்லர் ஓப்பனிங்கை சொல்லலை, அதுக்காக தான் அந்த லைவ். கண்டிப்பாக லைவ் பார்த்துட்டு விஷ் பண்ணுங்கள். Thank you so much.